Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி அவல் வச்சு லட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு வானிலையில் ரெண்டு கப் அவல் சேர்த்து அதை நான் வறுத்துக்கிறேன். லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்துட்டா போதும். நான் கெட்டி அவல் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட லேஸ் அவல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நான் வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அதே வானிலையில் அரை கப் தேங்காய் சேர்த்து, அதே கப்பில் அரை கப் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுது. அதை எடுத்து வச்சுக்கிறேன் நான். இப்போ அதே வானிலையில் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை ஒரு கப், நம்ம அவல் மெஷர் பண்ண கப்லேயே ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்து அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கரைஞ்சி வரட்டும். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. நான் இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி நான் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சதெல்லாம் இப்போ அவல் சேர்த்துட்டேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை அதையும் சேர்த்து நான் ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக கொர கொரன்னு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், அதை அரைச்சிட்டு ரெண்டு ஏலக்காய், நம்ம வறுத்து வச்சிருந்த தேங்காய் அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே வானிலையில் ரெண்டு ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம செவுக்க வறுத்துக்கலாம். அது லைட்டாக கலர் மாறந்தும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற அவல், தேங்காய், வேர்க்கடலை அந்த பவுட்ரை சேர்த்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய்யில் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் நல்லா மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை அந்த கரைச்சலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா கெட்டி படுற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடணும். இது அப்படியே ஆறட்டும். இது ஆறந்தும் நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சிக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கிறேன் நான்.
மீடியம் சைஸ் பிடிச்சிட்டாலே போதும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி நான் ஒன்று ஒன்றா பிடிச்சி ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிட்ட எனக்கு லட்டு வந்துச்சு. ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்களாம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம ThulasiMani Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.